அருள் தரும் தெய்வம் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எதற்காக இந்த வீடியோ பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி மற்றும் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி. ஆகையால் குழந்தை பாக்கியம் பெற விரும்பும் பக்தர்கள் பௌர்ணமி முதல் தேய்பிறை பஞ்சமி வரை விரதம் இருந்து கலந்து கொண்டு பயன் பெறவும் மற்றும் அன்றைய தினங்களில் அபிஷேகம் தரவங்க, அன்னதானங்கள் தரவங்க ஆலயத்திற்கு முன்கூட்டியே தெரிவிக்கவும், ஆஷாட நவராத்திரி பெருவிழா மற்றும் மடிமாலை பெறவும் மற்றும் ஏதேனும் தகவல்களுக்கு கீழ்கண்ட தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளவும். ஜெய் வராகி. நன்றி.
ஆதி வராகி கொலுவிருந்தாள் ஆனந்த நவராத்திரி. நான் முகியாள் வீணை மீட்ட நாரணியாள் தாளம் கூட்ட சுவாசினிகள் மாலை சாற்ற சுமங்கலிகள் தீபம் ஏற்ற.
சோடச உபசாரம் உனக்காகவே சொன்னவாறு ஆசிதா.